TamilCinemaNew.in.
வீடியோவோட டைட்டிலை பார்த்துட்டு செம கோவத்தோட இந்த வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. திருநாவுக்கரசு தப்பு பண்ணலையா, திருநாவுக்கரசு தப்பு பண்ணலையா, அந்த நாய் ரொம்ப நல்லவனா அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. எல்லாமே பொய். இதெல்லாம் சொன்னது அவனோட தாய். கோர்ட்ல ஆஜர்படுத்த இருந்த நேற்று திருநாவுக்கரசுக்காக ஜாமீன் கேட்டு அவங்களோட தாய் வக்கீலோட கோர்ட்டு முன்னாடி வந்து வந்தாங்க. இருந்தாலும் ஜாமீன் மறுக்கப்பட்டது. அதுல செம டென்ஷன் ஆயிட்டாங்க திருநாவுக்கரசோட தாய். அது மட்டும் இல்லாம அங்கிருந்த மக்கள் சிலர் அவங்கள நோக்கி பல கேள்விகளை முன் வச்சாங்க. இந்த மாதிரி பல பெண்களை சீரழிச்சிருக்கான் அவங்க பையன், நீங்க என்ன சொல்றீங்க உங்க பையனை பத்தி அப்படின்னு கேட்கும் போது அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் ஜாமீன் கணக்குல, ஒரு பக்கம் மக்களோட வசப்பாடு. ரொம்பவே டென்ஷன் ஆன அவங்க, என் பையன் எந்த தப்புமே பண்ணல, என் பையனோட போன்ல எவ்வளவு பொண்ணுங்க போட்டோ இருக்கு, அந்த பொண்ணுங்கெல்லாம் பிடிச்சி நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணுங்களை பிடிச்சி எதுக்கு விசாரிக்கணும்? தப்பு பண்ணது இவன் தான், இவன் வாயாலே இவன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான், போலீஸ் கிட்ட வாக்குமூலமும் கொடுத்துட்டான், அது மட்டும் இல்லாம இவங்க கூட்டாளியும் காட்டி கொடுத்துட்டான். இதுக்கு மேல ஒருத்தவனை என்ன நம்ம ப்ரூவ் பண்ண போறோம்? அவங்க தாய் வந்து அவன் உத்தம நல்லவன், அவன் எந்த தப்பும் பண்ணல, அவனை தேவையில்லாம அடிச்சிட்டீங்க, நான் 15 நாள் அவனை ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தேன், அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் அதெல்லாம் சொல்லி அழுகுறாங்க. ஒரு தாய் வந்து ஒரு பையன் மேல பாசம் வச்சிருப்பாங்க, அது உண்மைதான். ஆனா அவன் தவறு செய்யறான்னு தெரிஞ்சும் அவனுக்காக பல மக்கள் முன்னிலையில வக்காலத்து வாங்குறாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம்? பாக்குற மக்கள் அப்படியே கொந்தளிச்சு அழுகுறாங்க. நீங்க அழுவாதீங்க, நீங்க அழுகுறதுனால ஒன்னும் ஆக போறது கிடையாது. பல பொண்களோட வாழ்க்கையை உங்க பையன் வந்து சீரழிச்சிருக்கான். உங்களுக்கு ஒரு பையன் தானா, இல்ல வேற யாராவது பையன் இருக்காங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளை அவங்க முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களால பதில் சொல்ல முடியல. திருப்பி திருப்பி அவங்க பையன் நல்லவன் நல்லவன்றதை மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என் பையன் மேல பொய் வழக்கு போட்டுட்டாங்க, அவன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
கேஸா வரல. அவன் அடிச்சதுக்கு எந்த கேஸும் வரல.
இல்லம்மா, இந்த பேச்சு வந்து நீங்க தமிழ்நாட்டுல இங்க இருக்கிறனால தான் நீங்க பேசுறீங்க. வெளியே வேற ஏதாவது மாநிலமா இருந்திருந்தா இந்நேரம் உங்க பையனுக்கு நடந்திருக்கிறது வேற ஏதாவது இருந்திருக்கும்.
இல்ல, நீங்க என்ன வேணாலும் ஜோடிச்சு வைங்க.
வெளியே மாட்டியிருந்தாங்கன்னா வேற ஏதாவது நடந்திருக்கும் உங்க பையனுக்கு.
அவன் மேல இன்னும் என்ன படை போடுவீங்களோ போடுங்க. ஏன்னா உங்களுக்கு கூட்டம் இருக்குது, கட்சி இருக்குது, பணம் இருக்குது.
இல்லைங்கம்மா, நாங்க கூட்டத்துக்காக பேச வரல. நான் வந்து ஒரு தனி மனுஷன், நான் வந்து ஒரு தனி மனுஷனா கேக்குறேன்.
நீங்க படை போடுங்க. அவன் அடிச்செறிஞ்சு அவன் செல்லுல என்ன ஏத்துனீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் படிக்கல, நான் படிக்கல,
இல்லைங்கம்மா.
அழுகல.
இதெல்லாம் காது கொடுத்து கேட்க கூட மக்கள் தயாரா இல்லை. ஏன்னா அவனோட ஆடியோ வீடியோ, அவன் கொடுத்த வாக்குமூலம் எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். அந்த நாய் மேல எவ்வளவு கொலை வெளியில தமிழ்நாடே இருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இப்படி இருக்கிற நிலையில அவங்க தாய் இவனுக்கு சப்போர்ட் பண்ணது மக்களோட கோபம் வந்து அவங்க தாய் பக்கம் திரும்பி இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடந்திருக்கு, ஒரு பெண்ணே வந்து சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி? என்னதான் அவனோட தாயா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணோட மனசு புரியும் அப்படின்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி அந்த சின்ன பொண்ணுங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்குதுங்க, அவ்வளவு வலியை தாங்கி இருக்குதுங்க, அவ்வளவு பேர வாழ்க்கையே நாசம் பண்ணியிருக்கான். சோ அவனுக்கு போய் ஜாமீன் வாங்க வந்து நிக்கிறாங்க அடுத்த நாளே. கேட்கவே ரொம்ப கேவலமா இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி பல செய்திகளை பார்க்கலாம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது எங்க போய் முடிய போது, இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க போது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.